அனைவருக்கும் வணக்கம். கரூர் கூட்ட நெரிசலில் ஒரு 41 பேர் இறந்தாங்க. சிறு சிறு குழந்தைகள்லாம் மிகப்பெரிய ஒரு கொடுமையான ஒரு விஷயம் தாங்க நடந்துச்சு. தமிழகத்தில் மிகப்பெரிய ஒரு துயர சம்பவம். 4 வார காலம் ஆயிடுச்சு. இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் வந்து வெளியே வரல. இந்த சம்பவம் வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு கோணங்களில் யோசிச்சாங்க. இது வந்து திட்டமிட்ட சரியா, தற்செயலாக நடந்ததா அப்படின்று பல்வேறு கோணங்களில் இதை பற்றி பேசிட்டு இருந்தாங்க. 41 பேர் இறந்தாங்கல்ல, அவங்க வீடுகளுக்கு செல்லலை. அவர் வந்து ஒரு காணொலி மூலம் மக்களுக்கு ஒரு ஆறுதல் தெரிவித்தார். திமுக அரசும் அதனுடைய தோழமை கட்சிகளும் வந்து பார்த்தீங்கன்னா இதை பயங்கரமான ஒரு பேசும் பொருளை ஆக்கி இந்த தவெக கட்சியை உண்டு இல்லைன்னு ஆக்கிடணுன்ட்டு மிகப்பெரிய ஒரு திட்டம் போட்டு அதுக்கான வேலையெல்லாம் பார்த்தாங்க. தவெக கட்சிக்கு வந்து எதிர்ப்பு இருந்தது, அரவணைப்பு இருந்தது. மிகப்பெரிய ஒரு ஆறுதல் தெரிவிச்சது வந்து பார்த்தீங்கன்னா பிஜேபி தான். தமிழகத்தில் எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவர்களும் நிவாரணம் கொடுக்க போகிறதோ இல்லை ஆறுதல் தெரிவிக்க போகிறதோ வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாதிக்கப்பட்டவர்களோட வீட்டில் போய் சந்திப்பாங்க. சந்தித்து அவங்களுக்கு ஆதரவு தெரிவிச்சுட்டு தன்னால் முடிஞ்ச ஒரு நிதியை கொடுத்துட்டு என்னால் தான் நடந்துச்சுமா மன்னிச்சுக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட வர்ற அரசியல் கட்சிகள்லாம் நிறைய இருக்குது தமிழ்நாட்டில். ஆனால் இவர் வந்து பார்த்தீங்கன்னா அதையெல்லாம் மாற்றி அமைக்கிறார். இவர் வந்து மக்களை போய் சந்திக்கலை, மக்களை சந்திக்கவே மாட்டார் போல. ஆனால் இவர் என்ன பண்ணுறாருன்னா அம்புட்டு பேரையும் கூப்பிட்டுக்கிட்டு எங்ககிட்ட வாங்க, என்ன ஒரு அரசியல், இந்த மாதிரி ஒரு கேடுகட்ட அரசியலை வந்து இந்த உலகத்தில் யாருமே பண்ணியிருக்க மாட்டாங்க. டெத்து நடந்துச்சுன்னா எல்லாரும் அவங்களுடைய உறவினராக இருக்கட்டும் யாராக இருந்தாலும் அவங்களுடைய வீட்டில் போய் ஆறுதல் தெரிவிப்பாங்க. புதுவிதமான ஒரு விஷயமா இருக்குது. இது எப்படி ஏற்றுக்கிறதுனே தெரியல. அண்ணாமலை அவர்கள் இல்லைன்னா தாவேக்கான்ற ஒரு கட்சியை வந்து தமிழ்நாட்டிலேருந்து 1.5 வருஷத்தில் திமுக காலி பண்ணியிருக்கோம். இரும்பு கரம் கொண்டு அடக்குனது உண்மையிலேயே அண்ணாமலை அண்ணன் தான். பாதிக்கப்பட்ட 41 குடும்பத்தினருக்கும் 20 லட்சம் கணக்கில் அண்ணன் கொடுத்துருக்காரு. அந்த 20 லட்சத்தை கொடுத்துட்டு அவங்கள்ட்ட போய் நம்ம பேட்டி எடுக்கிறாங்க. அதில் ஒரு 10 குடும்பம் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லி வச்சாப்புல பேசுகிறாங்க. எங்களுக்கு என்னுடைய மகன், என்னுடைய பிள்ளை, என்னுடைய பேரன் இறந்ததில் எங்களுக்கு கவலை இல்லை. விஜய் அவர்கள் வந்து ஒரு மிக்க துயரத்தில் இருக்கார், துன்பத்தில் இருக்கார். யாரோட குழந்தை இறந்ததுக்கு யாருங்க துயரத்தில் இருக்கணும்? அவர் தாங்க நம்மளை வந்து பார்க்கணும். இவங்க எல்லாம் பேசுகிறத பார்த்தா அந்த 20 லட்சம் பேசுகிற மாதிரி இருக்குது. எப்படி ஒரு பிள்ளையை இழந்துட்டு இந்த மாதிரி ஒரு வார்த்தை சொல்ல முடியும்? மிகப்பெரிய வேதனையான விஷயம். தமிழ்நாடு மக்கள் வந்து இவ்வளோ கேவலமாக போயிட்டாங்களான்னு நினைக்கும் போது மிகப்பெரிய மன வருத்தமாக இருக்குது. அந்த ஒரே மாதிரி பேட்டி எடுத்து சமூக வலைதளங்களை பார்க்க வர்றாங்க. பெற்ற தாயால் இப்படி ஒரு வார்த்தை கூறவே முடியாது. இவங்களா ஏதோ பிளான் பண்ணி இப்படி பேச வச்சுருக்காங்க. அண்ணன் விஜய் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து ரொம்ப ஆராய்ஞ்சி அவங்க நீ ஒரு முடிவு எடுக்கணும். உங்களுடைய ரசிகர்கள் உங்கள்கிட்ட நல்ல பேர் எடுக்கணுன்ற காரணத்துக்காக இப்படியெல்லாம் செய்கிறாங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் முழு ஒரு ஆலோசகர்களை கையில் வச்சுட்டு அரசியல் பண்ணுங்கள்.